ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தை, உனக்காக ஒருவர் என் முன்னால் நின்று கொண்டு ஒரு வேண்டுதலை வைத்துக் கொண்டிருக்கின்றார். அவர் அந்த வேண்டுதலை வைக்கும் பொழுது உன் அம்மா எனக்கே மனது பதப்பதைத்து அது தெரிந்து கொண்டால் உனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் கட்டாயம். இப்படியெல்லாம் கூட நாம் வாழ்க்கையில் நடக்கின்றதா என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் அறியாமல் நீ எப்பொழுதும் போல சாதாரணமாகவே இருந்து கொண்டிருக்கின்றாய். சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் தெரிந்து கொண்டால் எங்கே இந்த வாழ்க்கை நமக்கு இன்னமும் கடினமாக மாறிவிடுமோ என்று பயந்து சில விஷயங்களை தெரிந்தோ கண்டும் காணாதது போல இருந்து கொண்டிருக்கின்றாய். இந்த சூழ்நிலையில் இந்த வராகி அம்மா உன்னை தேடி வர வேண்டிய காரணம் என்ன தெரியுமா? உன்னை பற்றி ஒருவர் என்னிடத்தில் வேண்டுதல் வைத்ததுதான். என் முன்னால் நின்று கொண்டு உன்னுடைய பெயரை சொன்னவுடன் அம்மாவிற்கு இதற்கு மனது குளிர்ந்தது. என்னுடைய பிள்ளைக்காகவும் ஒருவர் வேண்டுதல் வைக்க வந்திருக்கிறார் என்று. ஆனால் அதற்கு பிறகுதான் நான் புரிந்து கொண்டேன், அந்த வேண்டுதல் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக அல்ல என்று, உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்பதற்காக என்று என் முன்னால் வந்து நின்று கொண்டிருந்தவர் என்னை பார்த்தவுடன், இந்த வராகியினுடைய முகத்தை பார்த்தவுடன் ஏதோ செய்வினைகள் செய்பவள் என்று நினைத்து விட்டார்கள் போல. அடுத்தவர் வாழ்க்கையில் ஏதேனும் கொடூரமான விஷயங்களை செய்யக்கூடியவள், அடுத்தவர்கள் இரத்தத்தை குடிக்கக்கூடியவள் என்று நினைத்து விட்டார்கள். அப்படி நினைத்து விட்டுதான் அவர்கள் இந்த வார்த்தையை என் முன்னால் சொல்லி இருக்கின்றார்கள். அதை நான் அவர்கள் சொன்ன பிறகுதான் புரிந்து கொண்டேன். என் குழந்தையே, தெய்வமாக விளங்கக்கூடிய இந்த வராகியானவளை பற்றி சரியாக புரிந்து கொள்ளாமல் இந்த பன்றியின் முகத்தை உடையவள் நாம் என்ன சொன்னாலும் செய்து கொடுப்பாள், செய்வினைகள் ஏவி விடுவாள் என்று நினைத்துவிட்டு என் முன்னால் வந்து உன்னுடைய பெயரை சொல்லி உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதுவும் சாதாரணமான அறிவாக இருக்க கூடாதா? காலம் முழுவதும் இவர்களுக்கு எல்லாம் நீ செய்த துரோகத்தை நினைத்து அழிய வேண்டுமா? ஆனால் அதன் பிறகுதான் நான் புரிந்து கொண்டேன் இவர்களுக்கு நீ என்ன துரோகத்தை செய்திருக்கிறாய் என்று.
நீ செய்த துரோகம் என்ன தெரியுமா? அடுத்தவர்களுக்கு நல்லதை செய்ததுதான். எல்லோருமே இங்கு மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்கும் பொழுது நீ மட்டும் நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கின்றாய் அல்லவா? அதுதான் அவர்கள் கண்களுக்கு துரோகமாக தெரிகின்றது. கெடுதல் எண்ணங்கள் கொண்டவர்களுக்கு என்ன நடந்தாலும் வாழ்க்கையில் தவறாகத்தான் தெரியும். அதுபோலத்தான் அவர்களுக்கும் தெரிந்திருக்கின்றது. இப்படி அவர்களுக்கு தெரிந்திருக்கும் பொழுது அதை நாம் என்ன செய்ய முடியும் என்று தான் நீ நினைக்கின்றாய். என் குழந்தையே, அவர்கள் என்னிடத்தில் சொன்ன விஷயங்களை நான் சொல்லும் பொழுது அவர்கள் யார் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நல்லபடியாக பேசிக் கொண்டிருந்த ஒரு உறவு எல்லா விதமான பழக்க வழக்கங்களையும் உன்னை தாண்டி கிடையாது என்று சொல்கின்ற அளவிற்கு அதிக அன்பினை உன்னிடத்தில் கொட்டி தீர்த்து அவர்கள் என்ன வேண்டுமானாலும் உன்னிடத்தில் தான் பகிர்ந்து கொள்வார்கள். ஒரு பொருள் வேண்டும் என்றால் கூட வேறு யாரிடத்திலும் கேட்க மாட்டார்கள், உன்னிடத்தில் மட்டும்தான் கேட்பார்கள். இப்படித்தான் இவர்களின் வாழ்க்கை பல நாட்களாக இருந்து கொண்டிருந்தது. ஆனால் சில நாட்களாக அவர்களுக்கு உனக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடினால் உன்னுடைய வாழ்க்கையை அழிக்கின்ற அளவிற்கு அவர்கள் துணிந்து விட்டார்கள். உனக்கும் அவர்களோடு கருத்து வேறுபாடு இருந்தாலும் ஒரு பொழுதும் அவர்களை அழிக்க வேண்டும், ஒரு பொழுதும் அவர்களை அழிக்க வேண்டும் என்றோ அவர்கள் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்றோ நீ நினைத்தது கிடையாது. மாறாக எங்கிருந்தாலும் அவர்கள் சந்தோஷமாக இருந்துவிட்டு போகட்டும் என்று மட்டும்தான் நீ நினைத்து கொண்டிருந்தாய். ஆனால் உன்னுடைய எண்ணங்கள் எல்லாவற்றையும் பொய்யாக்கும்படி அவர்கள் என் முன்னால் வந்து நின்று கொண்டு உனக்கு செய்வினைகளை செய்ய வேண்டும், உன்னை அழிக்க வேண்டும், உன்னுடைய கை கால்களை முடக்க வேண்டும் என்றல்லவா என் முன்னால் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இப்பொழுது என் குழந்தையின் மனதில் ஓடுகின்ற எண்ணம் என்னவென்று இந்த வராகியானவள் சொல்லவா? ஆமா, இத்தனையும் கேட்டுக்கொண்டு அவர்களை விட்டு விட்டாயா? அவர்களுக்கு நீ எந்த தண்டனையும் கொடுக்கவில்லை என்று என் குழந்தை நீ இப்படி ஒரு கேள்வியை கேட்கும் வரை உன் வராகி அம்மா அப்படி விட்டு விடுவேனா? என்ன தீயது செய்ய வேண்டும் என்று என் முன்னால் வந்து நின்றாயோ? முதலில் தவறு. அவர்கள் அதை புரிந்து கொள்ளாமல் என்னை உனக்கு செய்வினைகளையும் அல்லவா செய்ய சொன்னார்கள். நான் உன்னுடைய இல்லத்தை நோக்கி செல்ல வேண்டுமா? அங்கே உன்னுடைய இல்லத்திற்கு செய்வினைகளை செய்து உன்னை வெளியே வரவிடாமல் முடக்க வேண்டுமா? இதை கேட்கும் பொழுது உன் வராகி அம்மா எனக்கு எத்தனை பதைப்பதைப்பாக இருந்தது தெரியுமா? நான் அதை வதைத்ததோடு மட்டுமல்லாமல் உடனடியாக கோபப்படாமல் இவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்தேன்.
என்னை என்னவென்று இவர்கள் நினைத்து விட்டார்கள். உன் தாயானவள் என்னை பார்த்து செய்வினை செய்ய சொல்லி அவர்கள் கேட்கும் பொழுது நான் புரிந்து கொண்டேன், ஏதோ விவரம் இல்லாமல் தான் இவர்கள் என் முன்னால் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று. உடனடியாக இவர்களுக்கு சரியான புத்திமதிகளை சொல்லிவிட வேண்டும் என்று நானும் இவர்கள் இத்தோடு நிறுத்தி விடுவார்கள் என்று பார்த்தால் அவர்கள் மேலும் மேலும் இதை பற்றி தான் பேசிக் கொண்டிருந்தார்கள். அதன் பிறகு என்ன நடந்தது என்று தானே நினைக்கின்றாய் என் அன்பு குழந்தையே. அதன் பிறகு அவர்களுக்கு மனதில் சிறு பதற்றத்தை கட்டித்தான் அம்மா அங்கிருந்து அனுப்பி இருக்கின்றேன். நான் ஒருவரின் ரூபமாக வந்து அவர்களிடத்தில் இந்த வராகியானவள் எப்பேற்பட்டவள், இவளிடத்தில் அடுத்தவர்களுக்கு செய்வினை செய்ய சொன்னால் அது உன்னைத்தான் வந்து சேரும் என்பதனை சொல்லி அவர்களை அங்கிருந்து பயமுறுத்தி அனுப்பி இருக்கின்றேன். நான் காட்டிய இந்த பயத்தினால் இனி உன் பக்கம் தலை வைத்து கூட படுக்க அவர்கள் விரும்ப மாட்டார்கள். வாழ்க்கையில் அடுத்தவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்து தன்னுடைய வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருப்பவர்கள் ஒரு நாள் நிச்சயமாக எதுவுமே இல்லாமல் அழிந்து போகத்தான் போகின்றார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நீ இந்த வாழ்க்கையை பற்றி நினைக்கும் பொழுதெல்லாம் நம் வாழ்க்கையில் யாரும் ஏதேனும் செய்து விடுவார்களோ, நம்மை பற்றி நமக்கே சிந்திக்க பயமாக இருக்கின்றது, என்ன நடக்கும் என்று நீ யோசித்து யோசித்து மனதை போட்டு குழப்புவதை முதலில் நிறுத்து. செய்பவர்கள் செய்யத்தான் துணிந்து நிற்பார்கள், எந்த நிலைக்கும் எந்த எல்லைக்கும் செல்ல நினைப்பார்கள். ஆனால் உனக்கு துணையாக உன்னுடைய அதாவது இந்த வராகியானவள் இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. இந்த வராகியானவள் எத்தனை சக்தி படைத்தவள் என்று தெரிந்துதானே நீ என்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றாய். இந்த அம்மாவின் வாக்கினை தினம் தினம் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுதெல்லாம் இவர்கள் அதுவும் என்னிடத்தில் வந்து வைத்த வேண்டுதல் எப்படி நிறைவேறும் என்பதனை நீ பொறுத்திருந்து பார்க்கத்தான் போகின்றாய். செய்தவர்கள் என் முன்னால் வந்து கேட்டவர்கள் யார் என்று தானே யோசிக்கிறாய். அவர்கள் யார் என்று அடையாளம் இன்னும் ஒரு வாரத்திற்குள் உன் கண் முன்னால் தெரிய வரும். அவர்களுடைய வாழ்க்கை உன் கண் முன்னாலேயே கொஞ்சம் கொஞ்சமாக அழியப் போகின்றது. உன் வராகி அம்மா அவர்களை அழிப்பது என்றால் உடலாலும் அவர்களை அழிப்பதும் கிடையாது. என் அன்பு குழந்தையே, மனதளவில் அதிகமான காயங்களை அனுபவிக்கப் போகின்றார்கள். நான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதை உணரப் போகின்றார்கள். உன் முன்னால் உன்னிடத்திலேயே வந்து அவர்கள் மன்னிப்பையும் கேட்கப் போகின்றார்கள். இப்பேற்பட்டவர்கள் நம் வாழ்க்கையில் சந்தித்தோமா என்று நினைக்கிறார்கள் என்றால் உனக்கே அவர்களை பார்க்கும் பொழுது எண்ணங்கள் தோன்றும். ஏனென்றால் உடன் இருப்பவர்கள் தானே இது போன்ற செயல்களை எல்லாம் செய்ய துணிகின்றார்கள். நன்றாக இருக்க வேண்டும் என்று யாருமே நினைப்பதில்லை அல்லவா? அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுப்பதும் அடுத்தவர்களை நன்றாக இருந்தால் பிடிக்காமல் நிற்பதுதானே இங்கு அனைவருக்கும் மிகப்பெரிய வேலையாக மாறிவிடுகிறது. இந்த வராகியானவள் உனக்கு கொடுத்த இந்த வாக்கில் இருந்து நீ என்ன புரிந்து கொண்டாய்? யாராலும் உன் வாழ்க்கையை எதுவும் செய்துவிட முடியாது. எந்த சூழ்ச்சிகளும் உன் வாழ்க்கையில் எடுபடாது. அம்மா உன்னை விட்டுவிட்டு அவர்கள் வேறு யாரிடத்திலும் சென்று எனக்கு ஏதேனும் செய்து விடுவார்களோ என்று நினைக்கலாம். நிச்சயமாக கிடையாது. உன் வாழ்க்கையில் உனக்கு எதையும் செய்ய வேண்டும் என்று ஒருவர் நினைக்கிறார்களோ என்றால் அவர்களை அழிக்க வருவது முதலில் இந்த வராகியானவள் நானாகத்தான் இருப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, சூழ்ச்சிகள் உடன் இருப்பவர்களை செய்வார்கள், உன்னை அழிக்க நினைப்பார்கள். ஆனால் அவை எல்லாவற்றிலும் இருந்து உன்னை இந்த வராகியானவள் காத்திடுவேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. நம்பிக்கை கொடுத்தவர்களை அந்த நம்பிக்கையை கெடுப்பார்கள். யார் உனக்கு உடன் வருவார்கள் என்று நினைத்தாயோ அவர்கள் பாதியில் விட்டும் செல்வார்கள். எதற்கும் மனம் கலங்கி நின்று விடாதே. எல்லாவற்றிற்கும் இந்த வராகியானவளுடன் இருந்து உனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்பேன். என் அன்பு குழந்தையே, இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் இருக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.